வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். முதலில் வெள்ளியின் விலையை பார்ப்போம். நேற்று ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ஒன்பதாக காணப்பட்டது. இன்றும் நமக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே தொண்ணூற்றி ஒன்பது ரூபாயாக காணப்படுகிறது. இருந்தாலும் நாளை தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. வெள்ளியின் விலை மீண்டும் இன்று விலை மாற்றம் பூஜ்ஜியமாக ஒரு கிராம் இன்று நமக்கு தொண்ணூற்றி ஒன்பது ரூபாயாகவும், பத்து கிராமின் விலை தொள்ளாயிரத்தி தொண்ணூறாகவும், ஒரு கிலோ கட்டி வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் ரூபாயாக காணப்படுகிறது. இதே வேளையில் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தின் விலையை பார்ப்போம். இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தின் விலையும் இன்று விலை மாற்றம் ஒரு கிராம் விலையிலும் எட்டு கிராம் விலையிலும் பூஜ்ஜியமாக காணப்படுகிறது. இது மேலும் நாளை கடுமையான சரிவை சந்திக்க வாய்ப்புகள் உள்ளது. ஒரு கிராம் இன்று ஏழாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்றாகவும், எட்டு கிராம் அறுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாகவும், பத்து கிராம் எழுபத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி பத்து ரூபாயாக உள்ளது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் விலையிலும் அதே நேரத்தில் எட்டு கிராம் விலையிலும் இன்றும் நமக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாகவே காணப்படும் வேளையில் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலை ஒரு கிராம் ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினைந்தாகவும், எட்டு கிராமின் விலை ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபதாக காணப்படும் வேளையில் பத்து கிராமின் விலை எழுபத்தி ரெண்டாயிரத்து நூத்தி ஐம்பது ரூபாயாக காணப்படுகிறது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளே அதிகமாக உள்ளது. இதை பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும். நன்றி, வணக்கம்.